அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் நிறைந்த இம்மகத்தான மஜ்லிஸின் தகுதிமிக்க தலைவர், இக்கல்லூரியின் முதல்வர் ஹஜரத் கிபுலா தாமத் பரக்காத்தும் அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கிய உலமா பெருமக்களே, இந்நிர்வாகத்தின் நிர்வாக பெருமக்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, ஆரம்பமாக நான் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகின்றேன். நான் இங்கே சனது கொடுப்பதற்காண்டி அழைக்கப்பட்டிருக்கிறேன். நானும் இந்த மதரசாவுடைய ஒரு மாணவன் தான் என்பதை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மதரசத்துல் கிராத்துல் குரானியா அதனுடைய முதல் பட்டமளிப்பு விழா ஹலீல் அஹமத் ஹலீல் ரஹ்மான் ரியாஜி ஹசரத் அவர்கள், அபுல் ஹசன் ஷாதிலி ஹசரத் ரஹமத்துல்லாலி அவர்கள், இது போன்ற பெரிய பெரிய மா மேதைகள்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் மேடை முதலாளி என்று சொல்வார்கள் ஜமால் முகமது சாஹிபுடைய தகப்பனார், அவருடைய பொற்கரங்களால் இந்த மதரசத்துல் கிராத்துல் குர்ஆனியாவில் முதல் பட்டமளிப்பு விழாவில் முதல் ஒரு மாணவனாக ஒரு பட்டத்தை பெற்றேன். அதனுடைய பரக்கத்தை தான் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மதரசாவிலே ஒரு பட்டத்தை வழங்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று வழங்கப்படக்கூடிய இந்த சனது, உலகத்திலே எத்தனையோ பட்டங்கள் வழங்கப்படுகிறது, அது போன்ற பட்டம் அல்ல. இதற்கு பேரே அரபியில் சனது என்று சொல்லப்படுகிறது. சனது என்று சொன்னால் இவர்களுக்கு யார் ஓதி கொடுத்தார்களோ, அவர்களுக்கு யார் ஓதி கொடுத்தார்களோ, அவர்களுக்கு யார் ஓதி கொடுத்தார்களோ, இப்படியே அதனுடைய தொடர் அகிலத்திற்கு அருக்குடையாக இந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை போய் சேரக்கூடிய ஒன்றுக்கு தான் சனது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதற்கு பிறகு அல்லாஹுடைய புறத்திலிருந்து வந்தது. ஆக அல்லாஹ் வரையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்றுக்கு தான் சனது என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மகத்தான சனது இன்றை இன்றைக்கு இங்கே வழங்கப்படுகிறது. இந்த சனதை பெறக்கூடிய நாம் இன்றைக்கு நாம் சனதை பெற்றுவிட்டோம், இத்துடன் நம்முடைய கல்வியினுடைய தேடுதல் முடிந்துவிட்டது என்று நினைக்கக்கூடாது. கற்றது கையளவு, கல்லாதது கடல் என்று சொல்வார்கள். அதே போன்று நாம் கற்க வேண்டிய இன்னும் எவ்வளோ இருக்கிறது. அதையெல்லாம் கற்பதற்கு ஆரம்பமாக சொல்லப்பட்டதை போன்று ஒரு சாவியை தான் இன்றைக்கு நம்முடைய கைவசம் தரப்பட்டிருக்கிறது.
அதற்கு தான் அரபியில் சொல்லப்படும் அல் இல்மு மினல் லஹதி இலல் மஹதி என்று சொல்லப்படும். நாம் பிறந்ததிலிருந்து தொட்டிலிருந்து சுடுகாடு வரை நாம் இல்மையை தேட வேண்டிய பொறுப்புள்ளதாக இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள், நாதாக்கள், நம்முடைய சலஃபு சாலிஹீன்கள், ஐம்மாக்கள், மேதைகள் என்று சொல்லப்படக்கூடிய இமாம்கள் எல்லாம் தங்களுடைய கல்வி தேடலை அப்படிதான் உருவாக்கி தேடிக்கொண்டே இருந்தார்கள். அப்படி தேடியதன் காரணமாகத்தான் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் நம்மை விட்டும் அவர்கள் பிரிந்து சென்று விட்டாலும் கூட அவருடைய சொற்கள், அவருடைய செயல்கள் அத்துணை நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்றை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இமாம் முகமது ரஹமத்துல்லா அலைஹி அவர்களை பற்றி வரலாறு வருகிறது. அவர்கள் வயது முதிர்ந்த காலத்திலே இரவு நேரத்திலே கல்வியை தேடக்கூடிய அந்த தேடுதலில் கிதாபுகளை முத்தாலா செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை சந்திக்க போன்ற சந்திக்க போன சில உலமாக்கள் சொன்னார்கள், ஹஜரத் தாங்கள் இந்த வயதில், தள்ளாத வயதில், இந்த முதிய வயதில் இரவு நேரங்களில் சீக்கிரமாக ஓய்வெடுக்கக்கூடிய இந்த நேரத்தில், இந்த அகலா நேரத்திலையும் தாங்கள் ஏன் கல்வியை தேடி கிதாபுகளை முத்தாலா செய்து கொண்டிருக்கின்ற கேட்கும் பொழுது ஹஜரத் அவர்கள் சொன்னார்கள், இந்த சமுதாயம் நம்மை நம்பிதான் உல்லாசமாக தூங்கி கொண்டிருக்கின்றார்கள், உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு நாளைக்கு தேவைப்படக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய அத்துணை சந்தேகங்களையும் நம்முடைய ஹஜரத் அவர்கள் மூலமாக நாம் இந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளலாம். அதன் மூலமாக நாம் நம்முடைய கேள்விகளை கேட்டு நாம் நிறைவு பெற்றுக் கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் மக்கள் தூங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து வரும்படிய நாமும் தூங்கி கொண்டிருந்தால் சமுதாயத்துக்கு நாம் நாளைக்கு என்ன பதில் சொல்வோம் என்று சொன்னார்கள். இதுபோன்ற நம்முடைய முன்னால் சென்ற மா மேதைகள், இமாம்கள் தங்களுடைய வாழ்க்கை பூராவும் தங்களுடைய இல்முடைய தேடுதலே தங்களை அர்ப்பணித்ததன் காரணமாகத்தான் இன்றைக்கு அவருடைய சொல்லெல்லாம் நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் நம்முடைய காலத்தில் இன்றைக்கு சனது பெற்றுவிட்டோம், இதோடு நம்முடைய கல்வி தேடல் முடிந்துவிட்டது என்று நினைக்காமல் நாம் இறுதி மூச்சு வரையும் கல்வியை தேடிக்கொண்டே இருப்போம். அப்படி தேடிக்கொண்டே இருப்பதன் காரணமாக எதை தேடினோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு உலகத்திலே கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், ஆனால் நம்முடைய அகிலத்திற்கு அருக்குடையாத முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா நமக்கு கிடைத்திருக்கிறது. நல்லர் அல்லாஹ் இம்ரான் சமிய மகாலத்தி, யாருடைய சொல்லை கேட்டு அதை பாதுகாத்து அதன் பிரகாரம் அமல் செய்து அதை மற்றவர்களுக்கும் எத்தி வைப்பார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா செழிப்பாக்கி வைப்பானா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு துவா செய்தார்கள். அந்த துவாவின் காரணமாகத்தான் இன்றைக்கு நாமெல்லாம் சந்தோஷமாக, நிம்மதியாக, சுகமாக, சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மகத்தான அந்த துவாவை நாம் இறுதி மூச்சு வரையும் அடைவதற்கு எதை படித்தோமோ அதன் பிறகு நாம் அமல் செய்ய வேண்டும். அதை உலக மன்றத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அம்மன் நவாலுஹு நாம் எதை படித்தோமோ அதன் பிறகு நாமும் அமல் செய்து உலக மக்களுக்கு போய் அதை எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
இந்த மதரசா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக வளர்ச்சியடைந்து பல்லாயிரக்கணக்கான ஹாஃபில்கள், ஆலிம்கள் இந்த மதரசாவிலிருந்து வெளியாகி சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்குவானா என்று இந்த நல்ல நேரத்தில் உங்களோட சேர்ந்து துவா செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.